ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான பன்னீர் jamuns வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? Welcome to 3 Roses forever. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். கடையில் அதிகமாக காசு கொடுத்து வாங்கக்கூடிய இந்த ஸ்வீட்டை வீட்டிலே ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம பன்னீர் ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நான் 1.5 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இங்கே நான் பசும்பால் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பேக்கெட் பாலில் கூட செஞ்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் 1.5 லிட்டர் பாலை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. இப்போ பன்னீர் செய்யறதுக்கு அரை கிளாஸ் தண்ணியில் 3 ஸ்பூன் வினிகரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வினிகருக்கு பதிலாக லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக பாலில் சேர்த்து பாலை திரிய விடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சதுக்கப்புறம் இந்த வினிகர் கலவையை ஊற்றுங்க. அப்போ தான் நமக்கு பன்னீர் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா பால் நல்லா திரிஞ்சிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி மேலே ஒரு ஈர துணியை போட்டு நம்ம செஞ்சு வச்ச பன்னீரை அதில் வடிகட்டிக்கலாம். அதில் இருக்க அந்த வினிகர் ஸ்மெல் போகிறதுக்காக நார்மல் வாட்டர் ஆட் பண்ணி ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சதுக்கப்புறம் அது மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்டில் விட்டுடலாம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் டைரெக்டாக ஏதாவது ரெசிபிஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி தான் பன்னீர் ஜாமுன் செய்ய போகிறோம். இப்போ பார்க்கறதுக்கு ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கிற இந்த பன்னீரை நம்ம உதிர்த்து சாஃப்டான டோ கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த ஸ்டெப் தான் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு நம்ம அழுத்தி சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பால்ஸ் உருட்டும் பொழுது கிராக்ஸ் இல்லாமல் வரும். இது கூட இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளோட உள்ளங்கையை அழுத்தி வச்சு நல்லா பிசைஞ்சு எடுங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே மாவை உள்ளங்கையில் ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி அழுத்தி பிசைங்க. இது ஒரு 5 to 10 minutes இந்த ப்ராசஸை நம்ம ரிப்பீட் பண்ணணும்.
இப்படி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வீடியோ பர்பஸ்க்காக மட்டும் இந்த மாவை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு ஒரு பகுதியில் பிங்க் கலர் ஆட் பண்ணுறேன், இன்னொரு பகுதி பிளெயினாக ஒயிட் கலராகவே செய்ய போகிறேன். கடையில் வாங்குகிற பன்னீர் ஜாமுன்ஸ் பிங்க் கலரில் இருக்குன்றதுனால பிங்க் ஃபுட் கலர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். ஒயிட் கலரில் செய்யும் பொழுதும் டேஸ்ட் எந்த வகையிலையும் மாறாது. இப்போது இதிலிருந்து கொஞ்சமாக ஒரு பீஸ் எடுத்து உள்ளங்கையில் நடுவில் உருட்டிட்டு தேவையான ஷேப்புக்கு அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிலிண்டர் ஷேப்பில் செஞ்சுருக்கேன்.
இதே மாதிரி எல்லாத்தையும் ரோல் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 கப் சுகர், 3 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சுகர் நல்லா கரைஞ்சி ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச ரோல்ஸை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த ரோல்ஸ் எல்லாம் அந்த சுகர் சிரப்பில் ஒரு 15 to 20 minutes நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ சுகர் சிரப்பில் ஒரு 10 மினிட்ஸ் பாயில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த ரோல்ஸ் எல்லாம் டபுள் the size ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரோஸ் எசன்ஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது பன்னீர் ஜாமுனுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணாமல் ஆஃப் பண்ணுறதுக்கு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா பாயில் ஆயிடுச்சு 20 மினிட்ஸ்க்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 3 to 4 hours அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம்.
நம்மளோட பன்னீர் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.